எண்ணிக்கை அதிகாரம் ஒன்று இஸ்ரேலர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய இரண்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் முதல் நாளன்று சீனாய் பாலை நிலத்தில் சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவர் மோசேயுடன் பேசினார் அவர் கூறியது இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பில் உள்ள ஆண்கள் அனைவரையும் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக கணக்கெடுங்கள் இஸ்ரேலில் இருப்பதோ அதற்கு மேலோ வயதுடைய போருக்கு செல்லத்தக்க அனைவரையும் அணி அணியாக நீயும் ஆரோனும் எண்ணுங்கள் ஒவ்வொரு குலத்திலிருந்தும் ஒருவன் உங்களோடு இருப்பான் அவன் தன் மூதாதையரின் வீட்டு தலைவனாக இருக்க வேண்டும் உங்களுக்கு துணை நிற்க வேண்டியவர்களின் பெயர்களாவன ரூபன் குலத்திலிருந்து எலிட்சோர் இவன் செதேயூர் மகன் சிமியோன் குலத்திலிருந்து செலுமியல் இவன் சுரிசத்தாய் மகன் யூதா குலத்திலிருந்து நகுசோன் இவன் அமினதாபின் மகன் இசக்கார் குலத்திலிருந்து நெத்தனியேல் இவன் சூவார் மகன் செபுலோன் குலத்திலிருந்து எலியாபு இவன் கேலோன் மகன் யோசேப்பின் மைந்தருள் எப்ராயிம் குலத்திலிருந்து எலிசாமா இவன் அம்மிகூதின் மகன் மனாசே குலத்திலிருந்து கமாலியல் இவன் பெத்தாசோரின் மகன் வென்னிமின் குலத்திலிருந்து அபிதான் இவன் கிதையோனின் மகன் தான் குலத்திலிருந்து அகியசேர் இவன் அம்மிசத்தாயின் மகன் ஆசேர் குலத்திலிருந்து பகியேல் இவன் ஒக்ரானின் மகன் காத்து குலத்திலிருந்து எல்லா சாபு இவன் தெகுவேலின் மகன் நப்தலி குலத்திலிருந்து அகிரா இவன் ஏனானின் மகன் மக்கள் கூட்டமைப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இவர்களே இவர்கள் தங்கள் மூதாதையர் குலங்களின் முதல்வர்களும் இஸ்ரேலில் ஆயிரவர் தலைவர்களும் ஆவர் பெயர் குறிக்கப்பட்ட இவர்களை மோசேயும் ஆரோனும் தங்களுடன் சேர்த்துக் கொண்டனர் இரண்டாம் மாதம் முதல் நாளன்று அவர்கள் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று கூட்டினர் அவர்கள் தங்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக இருபதோ அதற்கு மேலோ வயதுடையவர்களை பதிவு செய்தனர் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டிருந்ததும் இதுவே அவ்வாறே அவர் சீனாய் பாலைநிலத்தில் அவர்களை எண்ணினார் இஸ்ரேலின் தலைப்பேரான ரூபன் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு இருபதோ அதற்கு மேலோ வயதுடைய போருக்கு போகத்தக்க மொத்த ஆண்கள் ரூபன் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தாறாயிரத்து ஐநூறு பேர் சிமியோன் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி தலைக்கட்டு வாரியாக இருபதோ அதற்கு மேலோ வயதுடைய போருக்கு போகத்தக்க மொத்த ஆண்கள் சிமியோன் குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்தொன்பதாயிரத்து முன்னூறு பேர் காத்து மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்களில் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைபடி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் காத்து குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தையாயிரத்து அறுநூற்று ஐம்பது பேர் யூதா மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் யூதா குலத்தில் எண்ணப்பட்டோர் எழுபத்து நாலாயிரத்து அறுநூறு பேர் இசக்கார் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் இசக்கார் குலத்தில் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைபடி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் செபுலோன் குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்தேழாயிரத்து நானூறு பேர் யோசேப்பின் மைந்தருள் எப்ராயிம் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் எப்ராயிம் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பதாயிரத்து ஐநூறு பேர் மனாசே மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் மனாசே குலத்தில் எண்ணப்பட்டோர் முப்பத்திறாயிரத்து இருநூறு பேர் பென்யமின் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் பென்னியமின் குலத்தில் எண்ணப்பட்டோர் முப்பத்தையாயிரத்து நானூறு பேர் தான் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் தான் குலத்தில் எண்ணப்பட்டோர் அறுபத்தேராயிரத்து எழுநூறு பேர் ஆசியர் மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் ஆசேர் குலத்தில் எண்ணப்பட்டோர் நாற்பத்தோராயிரத்து ஐநூறு பேர் நப்தலி மக்களின் தலைமுறைகளில் அவர்கள் குடும்பங்கள் மூதாதையர் வீடுகளின் பெயர்கள் எண்ணிக்கைப்படி இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்கள் மொத்தம் நப்தலி குலத்தில் எண்ணப்பட்டோர் ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர் மூதாதையர் ஒவ்வொருவரின் வீட்டு முதல்வர்களான தலைவர் பன்னிருவரின் துணையுடன் மூசேயாலும் ஆரோனாலும் எண்ணப்பட்டவர்கள் இவர்களே ஆக மொத்தம் இஸ்ரேலில் மூதாதையர் வீடுகள் வாரியாக இருபது வயதுக்கும் அதற்கு மேலும் போருக்கு போகத்தக்கவர்களாக எண்ணப்பட்ட இஸ்ரேல் மக்களின் எண்ணிக்கை மொத்தம் எண்ணப்பட்டோர் ஆறு லட்சத்து மூவாயிரத்து ஐநூற்றி ஐம்பது பேர் ஆனால் இவர்களோடு லேவியர் தங்கள் மூதாதையர் குலப்படி எண்ணப்படவில்லை ஏனெனில் ஆண்டவர் மோசேயிடம் சொன்னது லேவி குலத்தை மட்டும் நீ எண்ண வேண்டாம் இஸ்ரேல் மக்களுக்குள் அவர்களை நீ கணக்கெடுப்பு செய்ய வேண்டாம் லேவியரை உடன்படிக்கை கூடாரம் அதன் பனிப்பொருள்கள் அதற்கு சொந்தமான அனைத்து பொருள்கள் ஆகியவற்றின் பொறுப்பாளராக ஏற்படுத்து அவர்கள் கூடாரத்தையும் அதன் பனிப்பொருள்களையும் சுமந்து செல்ல வேண்டியவர்கள் அவர்கள் கூடாரத்தை சுற்றி தங்கியிருந்து லேவியரே கூடாரத்தை பிரித்து வைப்பர் கூடாரம் இடிக்கும் போது லேவியரே அதனை எழுப்பி நிறுத்துவர் வேறு எவனும் அதன் அருகில் வந்தால் அவன் கொல்லப்படுவான் இஸ்ரேல் மக்கள் அணி சென்று ஒவ்வொருவரும் தம் கொடி இவற்றுக்கேற்ப இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பின் மேல் சினம் வராதபடி உடன்படிக்கை கூடாரத்தை இறங்குவர் உடன்படிக்கை கூடாரத்தை காவல் செய்ய வேண்டியவரும் லேவியரே இஸ்ரேல் மக்கள் இவ்வாறே செய்தனர் ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் எல்லாம் அவர்கள் செய்தனர் அன்பு உறவுகளே இது உங்களுக்கான நேரம் இக்காணொளியில் ஒலி ஒளி வடிவில் எண்ணிக்கை புத்தகம் ஒன்றாம் அதிகாரத்தை முழுமையாக பார்த்தும் கேட்டும் ஜெபித்தும் இருப்பீர்கள் இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையிலான கேள்வி எண்ணிக்கை ஒன்று பதினைந்து நப்தலி குலத்திலிருந்து அஹிரா இவன் யாரின் மகன் பதில்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும் போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் லைக் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தவும் இப்பதிவுகளை மற்றவரோடு பகிர்ந்து ஷேர் செய்து நாளும் திருவிவிலியத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவும் கேட்கவும் பார்க்கவும் நீங்கள் உதவிடலாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும் இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும்